சென்னை தாம்பரத்திலிருந்து போர்ட் பிளேயருக்கு புறப்பட்டு காணாமல் போன விமானத்தில் பயணம் செய்த இருபத்தி ஒன்பது பேரில் ஆறு பேர் கோவை மாவட்டம் சூலூர் பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக நமது கோவை செய்தியாளர் ஜான்சி மாலஸ்ரீ அளித்த கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
சென்னையிலிருந்து இருபத்தொன்பது பேருடன் அந்தமானுக்கு சென்ற ராணுவ விமானம் நடுவானில் மாயமானதை தொடர்ந்து இந்த கடற்படை மற்றும் விமானப்படை அதிகாரிகள் தொடர்ந்து தீவிர முயற்சியில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. நேற்று காலை ஏழு முப்பதுக்கு புறப்பட்ட இந்த விமானம் வந்து எட்டு பன்னிரெண்டு மணி வரை வந்து ரேடார் கருவியில் வந்து தகவல்களை கொடுத்துள்ளதாகவும், அதனைத் தொடர்ந்து அதனுடைய இணைப்பு துண்டிக்கப்பட்டதை தொடர்ந்து அன் அப்போதிலிருந்தே வந்து ராணுவத்தை தேடும் பணியில வந்து தொடர்ந்து அதிகாரிகள் ஈடுபட்டு இருக்கிறாங்க. இந்நிலையில் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல் படி இருபத்தொன்பது பேரில் வந்து ஆறு பேர் கோவை மாவட்டம் சூலூர் பகுதியைச் சேர்ந்தவர் என்று தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக சூலூர் பகுதியில் உள்ள விமானப்படை தளத்திற்கு சென்று செய்தி சேகரிக்க முயன்ற போது அங்கு செய்தியாளர்களுக்கு அனுமதி இல்லை என நேற்றே வந்து கமாண்டன் வந்து இங்குள்ள செக்யூரிட்டிகளுக்கு தெரிவித்ததாக அங்குள்ளவர்கள் தெரிவித்தனர். இதனால் வந்து முழுமையான தகவல்கள் எதுவும் நம்ம நம்மளால் பெறவில்லை. ஆனால் உறுதிப்படுத்தக்கூடிய தகவல் என்பது அந்த இருபத்தொன்பது பேரில் ஆறு பேர் வந்து கோவை மாவட்டம் சூலூர் பகுதியைச் சேர்ந்தவர் என்பது உறுதியான தகவலாக உள்ளது. ஆனால் அவர் யார் யார் என்ற முழுமையான தகவல் வந்து இதுவரை நம்மளுக்கு கிடைக்கவில்லை. விமானப்படை தள அதிகாரிகளை சந்திக்கவும் நம்மளுக்கு இங்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. மேலும் வந்து தற்போது கிடைத்துள்ள தகவல் என்பது இந்த ஏஎன் தேர்ட்டி டூ, அதாவது மாயமான அந்த ராணுவ விமானம் வந்து சூலூர் பகுதியிலிருந்து கிளம்பி சென்னை தாம்பரத்திலிருந்து ரிப்போர்ட் பண்ணி அங்கிருந்து வந்து சென்றதாகவும் ஒரு தகவல் கிடைத்துள்ளது. ஆனால் அதுவும் வந்து தற்போது வரை உறுதிப்படுத்தக்கூடிய உறுதிப்படுத்த முடியாத தகவல்களாக தான் உள்ளது. இதுவரை ஆனாலும் இந்த விமானப்படத்தை மாயமான விமானத்தை தேடும் முயற்சியில வந்து ராணுவ அதிகாரிகள் மேற்கொண்டுள்ளனர் என்ற தகவல்களையும் இங்குள்ள விம அதிகாரிகள் வந்து தக நம்மளுக்கு தெரிவித்துள்ளனர். ஒளிப்பதிவாளர் கார்த்திக்குடன் ஜான்சி மாலாஸ்ரீ, நியூஸ் செவன் தமிழ், சூலூர்.